கணவன் மனைவி இரு மனங்களின் புரிதல். தன் கணவனும் கணவரின் நண்பரும் சாப்பிட அமர்கிறார்கள். அடுப்பறையில் இருப்பது 12 இட்லிகள்தான் என்பதை எப்படி கணவனுக்கு தெரிவிப்பது என்று குழம்பிய நிலையிலேயே 2 தட்டுக்களை எடுத்து வந்து கணவனுக்கும் அவனுடைய நண்பனுக்கும் வைத்து அதில் ஆளுக்கு 4 இட்லிகளை வைத்தாள். மீதம் இருப்பது 4 மட்டுமே என மனதுக்குள் படபடப்போடு கணக்கு வேறு போட்டுக்கொள்கிறாள். வைத்த வேகத்தில் 4 இட்லிகளையும் கணவன் வேக வேகமாக சாப்பிட்டு விட பதற்றம் கொண்டவளாய் 2 இட்லிகளை எடுத்து வந்து கணவனுக்கு வைப்பதற்கு குனியும் வேளையில் கணவன் சொன்னான், எனக்கு போதும், 4 இட்லிக்கு மேலேயா சாப்பிடுவது என்று சொல்ல, அவன் அருகில் ரசித்து ருசித்து இன்னும் சில இட்லிகள் சாப்பிடலாம் என எதிர்பார்த்திருந்த விருந்தாளி நண்பனுக்கோ வெடுக்கென்று ஆனது. அந்த நேரத்தில் இவளோ, அண்ணா உங்களுக்கு என கணவரின் நண்பரை நோக்கி கேட்க, போதும் போதும், நான் எப்பொழுதுமே 3 இட்லிகள் தான் சாப்பிடுவேன். இன்று உன் கைப்பக்குவம் 4 இட்லிகளை சாப்பிட்டு விட்டேன் அம்மா என்று கூறி எழுந்தான் அந்த விருந்தாளி நண்பன். கை கழுவச் செல்லுகையில் மனைவியை கடக்கின்ற போது மீதமுள்ள 4ஐ நீ சாப்பிட்டு விடு என்று கணவன் சொல்ல, தன் இதயத்தில் மட்டுமல்ல தான் சமைத்த பாத்திரத்தில் கூட எத்தனை இட்லிகள் இருக்கின்றன என்பதை பார்க்காமலே தன் பார்வையை புரிந்து கொண்டே கணக்கிட்டு கொண்டதோடு இந்த இக்கட்டில் இருந்தும் அழகாக தன்னை காத்திட்ட தன் கணவனை நினைத்து ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்தாள் அந்த பெண். நண்பர்களே, இந்த கதையில் நாம் பார்த்த இரு மனங்களின் புரிந்து கொள்ளுதல் ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? இந்த புரிதல் இல்லாத குடும்ப வாழ்வில் எவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் மகிழ்ச்சியும் திருப்பமும் இருக்கவே இருக்காது.